2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியாகின. இதன்படி இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.donets.lk அல்லது www.results.exams.gov.lk ஆகிய இணையதளங்களின் ஊடாக பெறுபேறுகளை பார்வையிட முடியும். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை கடந்த ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நடத்தப்பட்டது. நாடளாவிய ரீதியில் 2787 பரீட்சை நிலையங்களில் நடத்தப்பட்ட இந்த பரீட்சையில் 3,07,951 மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இதனிடையே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான வெட்டுப்புள்ளியை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதற்கமைய கொழும்பு, களுத்துறை, கண்டி, காலி, மாத்தறை, குருநாகல், மாத்தளை மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் தமிழ் மொழி பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி 134ஆக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, அம்பாறை, நுவரெலியா, பதுளை மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளி 132ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருகோணமலை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளி 131ஆக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.